அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஈரோடு இடைத்தேர்தல் முடிஞ்சிருக்கு. அதில் வந்து மிகப்பெரிய வெற்றியை வந்து கருத்தியலா வந்து நாம் தமிழர் கட்சி வென்றிருக்குது. இப்போ வந்து இல்லைங்க என்னங்க இப்படி சொல்லிட்டு இருக்கீங்க, திமுக தானங்க வெற்றி பெற்றிருக்குங்க அப்படின்னு பல பேர் வந்து சொல்லுவீங்க. ஆனால் அப்படிலாம் கிடையாது. நாம் தமிழர் கட்சி கருத்தை கொடுத்து வாக்கை பெற்று இருக்குது, திமுக வாக்கை வாங்கி இருக்குது. இதுக்கான வித்தியாசத்தையும் இப்போ தமிழ் தேசிய அரசியலை பற்றி பல்வேறு கட்சிகள் பேசிகிட்டு இருந்தாங்க. அதில் இப்போ வந்து ஏறுமுகமாக எந்தெந்த கட்சிகள் இருக்கும், இனிமே அதோட நிலைமை என்ன ஆகும், நாம் தமிழர் கட்சிக்கும் அண்ணன் சீமான் அவர்களுக்கும் இனிமே அது எதிர்காலம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும், அரசியல் களத்திலும் சரி பொது தளத்திலையும் சரி அப்படிங்கிறத பற்றியும் மிக தெளிவாக வந்து பேசணுங்கிறதுக்காக தான் அண்ணன் செந்தில் அவர்கள் வெகு நாட்களுக்கு அப்புறம் இப்போ நம்மள்ட்ட வந்திருக்காங்க. அவர் சந்திச்சு நம்ம கேட்போம். அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
சொல்லுங்கண்ணே.
இப்போ நடக்கக்கூடிய அரசியல்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் நீங்கள் ஒரு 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 ஒன்றரை மாத காலமாக தமிழ் தேசியமா திராவிடமா அப்படிங்கிற அரசியல் தான் போயிட்டு இருக்கு.
ம். ம்.
இப்போ இந்த மக்களுக்கு தேவையா தேவையில்லையாங்கிறது வந்து மக்கள் முடிவு பண்ணிட்டாங்க.
ம்.
என்ன பண்ணணும், யாருக்கு என்ன செய்யணுங்கிறது மக்கள் தான் முடிவு பண்ணி இப்போ நீங்கள் நடந்த தேர்தலில் கூட ஒரு ஒரு சான்று.
ம்.
தமிழ் தேசியம் இந்த மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் தேவை தேவைங்கிறத ஈரோடு மக்களே முடிவு பண்ணிட்டாங்க.
ம்.
நீங்கள் ஈரோட்டில் என்னென்ன வன்மம், என்னென்ன அக்கிரமங்கள், அநியாயங்கள் நடந்ததுன்னு உலகத்துக்கே தெரியும்.
ம். ம்.
திமுக பண்ணது பிரச்சாரம் செய்ய விடல, அவங்கள வந்து நிம்மதியாக எந்த இடத்துலையும் வந்து வாகனத்தை நிறுத்தி ஓ வாக்கு கேட்க விடலை, துண்டறிக்கை கொடுக்க விடலை, இதெல்லாம் கொடுக்க விடாமல் பண்ணி அதை மீறி என்ன பண்ணுறாங்க, ஓட்டுக்கு பணம்,
ம். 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 ம்.
அதே போல் ஓட்டு கேட்க வர்றவங்களுக்கு பணம், அதே போல் இன்னும் சொல்ல போனால் மற்ற மற்ற கட்சிகள் போட்டியிடலை.
ம்.
நாம் தமிழர் கட்சி தான் பிரதான கட்சியாக போட்டியிட்டுச்சு. மற்ற மற்ற கட்சிகள் போட்டியிடாத சில நபர்களுக்கு அங்கே என்ன பண்ணாங்கன்னா ரெண்டாயிரம் மூவாயிரம் காசை கொடுத்து நீ ஓட்டே போட வராத, எங்கேயாவது போயிரு.
ம். ம்.
உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். ஓட்டு போட வந்தா சீமானுக்கு மட்டும் போட்டுறாத, நீ நோட்டாவுக்கு கூட போடு, ஆனால் சீமானுக்கு போட்டுறாத.
ம். ம்.
ஆனால் எங்களுக்கு கூட போடாட்டியும் பிரச்சனை இல்லை. அவங்க பிரச்சாரமே அதுதான்.
ம்.
நீங்கள் திமுகவுக்கு போட வேணாங்க, நீங்கள் வேற யாருக்கு வேணாலும் போடுங்க, ஆனால் சீமானுக்கு மட்டும் போட்டுறாதீங்க, இல்லைன்னா நோட்டாவுக்கு போடுங்க அப்படின்னு சொல்லி அது ஒரு பிரச்சாரம்.
ம்.
அது அது ஒரு பக்கத்து போயிட்டு இருக்கு. அதை இல்லாமல் ரெண்டாயிரம் ஆயிரம் ஐநூறு காசு கொடுத்து என்ன பண்ணுறாங்கன்னா நோட்டாவுக்கு ஒரு குரூப்பு போட சொன்னாங்க.
ம்.
இப்போ அந்த நோட்டாவுக்கு போட சொன்ன ஓட்டு தான் இப்போ பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி வச்சு போன தேர்தலோட இந்த தேர்தலில் ஐயாயிரத்தி லட்சம் ஓட்டுக்கு மேலே நோட்டாவுக்கு கூட விழுந்திருக்கு. இப்போ ஒரு சில இங்கே உள்ள அரசியல் பெரிய ஞானிகள் என்ன சொல்கிறாங்க, உம், மற்ற கட்சிகள் போட்டியிடாததுனால தான் சீமானுக்கு வாக்கு விழுந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
ஏன்னா மற்ற கட்சியெல்லாம் போட்டியிடல. போன தடவை திமு அதிமுக போட்டிட்டுச்சு,
ம்.
தேமுதிக போட்டிட்டுச்சு. இப்போ அந்த வாக்கெல்லாம் சேர்த்து சீமானுக்கு போட்டிருந்து சீமான் தான்டா ஜெயிச்சிருப்பாரு.
ம். ஆமா, அதான் உண்மை.
அவங்கெல்லாம் சேர்த்து போட நினைச்சிருந்தா சீமானுக்கு போட்டிருந்தா சீமான் தானே ஜெயிச்சிருப்பாரு.
ஆமா.
திமுக எப்படி ஜெயிச்சிச்சு அப்படிங்கிற கேள்வி இருக்கு.
ம்.
எப்படி வந்து இன்னொரு, இப்ப நானே இருக்குங்க, இப்ப நீங்களே இருக்கீங்க, எப்படி மனசு வரும் இன்னொரு கட்சிக்கு ஓட்டு போட?
ம். ஆமா.
வரவே வராது.
ம்.
அவன் ஓட்டு போடாம வேணா தவிர்ப்பான ஒழிஞ்சு, ஆனா ஓட்டு போய் நான் திமுகவுக்கு போட போறேன்னு எவனும் போட மாட்டான்.
ஆமா.
ஏன்னோ ஏன்னா அவங்களுக்கு பிரதானமா எதிரியே வந்து திமுக தான்.
ம்.
அவன் இப்போ ரெட்டலைக்கு போட்டு போட்டு பழகணும் போய் திமுகவுக்கு போடுவானா?
ம்.
தாமரைக்கு போட்டு போட்டு பழகணும் போய் திமுகவுக்கு போடுவானா?
ம்.
அதே மாதிரி நாம் தமிழ் கட்சியில இருந்துக்கிட்டு வேற கட்சிக்கு எவனாவது போடுவானா? அந்த கேள்வி சிந்தனைகள் எல்லார் மனசுலையும் வரணும்.
ம். ம்.
இங்க உள்ள அரசியல் ஞானிகள் சொல்லிட்டு இந்த ஊடகத்துல உட்காந்து பேசுறான் பாருங்க, தரதலைகள், அவங்களுக்கு சொல்றேன், இல்லை அவங்க வந்து உண்மையிலேயே ஓட்டு போட்டது வந்து பொதுஜன மக்கள், சீமான் தான் வரணும், சீமான் வந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைச்சு போட்டவங்க தான் அந்த இருபத்தி நாலாயிரத்தி லட்சம் ஓட்டு.
ம். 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 ம்.
அதுலயும் என்னன்னா, போன முறை ஏன் போட மறுத்துட்டாங்கன்னா, போன முறை வந்து பிரச்சாரம் வேற மாதிரி இருந்தது, இந்த முறை அண்ணன் சீமான் வச்ச பிரச்சாரம் வேற மாதிரி.
ம். ம்.
அடின்னா கொலை அடி அடிச்சுட்டாரு.
ம்.
என்னன்னா திராவிடத்தை சுக்கு நூறா உடைச்சிட்டாரு ஈரோட்டில். அது நடந்ததுதான், அதனால நடந்தது.
ம்.
எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றேன், பேசுனதுனால தான் இவ்வளவு வாக்கு.
ம்.
நிறைய பேர் சொல்றாங்க, நிறைய பேர் சொல்றாங்க பெரியாரை பேசாம இன்னும் அது கிடையாது, பெரியாரை பேசியதுனால் விழுந்த வாக்கு, இதுதான் உண்மையும் கூட.
ஆமா, ஆமா. ம். ஆமா.
அங்க அங்க வந்து எவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு ஈரோட்டில், பிரச்சனை எல்லா இடத்துலையும் இருக்கு, இல்லாமல் இல்லை.
ம். ம்.
இன்னொரு கேள்வி, இந்த பிரச்சனைகள் எல்லாம் இந்த நான்கு ஆண்டுகள்ல ஒரு பிரச்சனையாவது தீர்க்கப்பட்டிருக்கா?
ம்.
திமுக இதுக்கு முன்னாடி இருந்தது காங்கிரஸ், ரெண்டு எம்எல்ஏ இறந்து போனாங்க.
<clears throat> ஆனா இவங்க கூட்டணி தானே.
அதான் அதான் இவங்க கட்சி தான் சொன்ன போனா இவங்க கட்சி தான் அது.
ம். ம்.
காங்கிரஸ் ஏன் சொல்றீங்க, இவங்க கட்சி தான் அது.
ம். ம்.
அவங்களுக்கு பிரச்சனைன்னா எல்லாம் ஒன்று சேர்ந்துக்குவாங்க.
ம்.
பார்த்தீங்களா? இப்போ காங்கிரஸ்ல இருக்காருங்க ஈவி கேஸ் குடும்பம், ஈவி கேஸ் குடும்பம் வீட்டுக்கிட்ட போய் அண்ணன் பிரச்சாரம் பண்ண போறாருங்க. தி பெரியார் தானே பேசுனாரு அண்ணன், திகாக்காரன் தானே வரணும், இல்லை திமுககாரன் வரணும், காங்கிரஸ்காரன் வராங்க.
ம். ம்.
இதே காங்கிரஸை விமர்சித்தவர் தான் பெரியார், அதே காங்கிரஸ்லயும் இருந்தவர் தான் பெரியார். அதை விட்டு தான் வெளியே வந்து திக நீதி கட்சி அது இதுன்னு வந்து திகான்னு.
ம்.
அப்ப அங்க எதிர்க்க வர்றது யாருன்னா, பேச வர்றது யாருன்னா, பிரச்சனை பண்ண
ம்.
இஸ்லாமியர் அனுப்பிச்சு விட்றாங்க.
ம்.
இப்போ எங்கே கொண்டு போகிறாங்க பாருங்க, எப்படி அரசியல் கொண்டு போகிறாங்க பாருங்க. இப்போ அங்கே நான் இருந்ததுனால சொல்கிறேன் அந்த விஷயத்தெல்லாம்.
ம்.
இப்போ இப்படி ஒவ்வொன்றுமும் அங்கே பெரிய பிரச்சனையாக இருக்குது. இந்த நான்கு ஆண்டுகளில் தீர்க்கப்படாத பிரச்சனைகள் எதுவுமே இல்லை, ஒன்று கூட தீர்க்கப்படலை, எல்லாமே அப்படி அப்படியே இருக்குது. சரி, நீங்கள் தான் எல்லாமே பெரிய தொண்ணூற்றி அஞ்சு விழுக்காடு தொண்ணூத்தாறு விழுக்காடு மக்களுக்கு செஞ்சிட்டேன்னு சொல்றீங்கல்ல, ஏன் செஞ்சதை சொல்லி ஓட்டு கேட்க வேண்டியது நீங்கள்? ஒன்று கூட நீங்கள் செஞ்சதை சொல்லி ஓட்டு கேட்கலையே, அங்கே ஓட்டே கேட்க வரல நீங்கள். என்ன, நான் தான் பார்த்தேன்ல, அவங்களுக்கு அவங்களோட பிரச்சாரம் என்ன தெரியுங்களா?
அப்புறம் எப்படி இவ்வளவு வாக்கு விழுந்தது? ம்.
நாற்பது பக்கம் நோட்டுன்னு துண்டறிக்கையெல்லாம் அவங்க அடிக்கவே இல்லை.
ஆ, ஆ.
என்னன்னு சொல்ல போனால் துண்டறிக்கைங்கிறது ஒரு சில பேர் யாரோ அவன் எவனோ அடிச்சு கொடுத்துருக்கான்.
ஆ. ம்.
அது ஹிந்தியில் அடிச்சுட்டான், ஹிந்தியில் அடிச்சுட்டான் அவன்.
ஆ. ம், ம்.
அது இந்த இந்தி மக்கள் வாழக்கூடிய இடத்துல ஹிந்திக்காரன் ஒருத்தன் அடிச்சு கொடுத்தான்.
ம்.
அதுதான் நாங்கள் பார்த்த துண்டறிக்கை. துண்டறிக்கை கொடுக்கல, நாற்பது பக்கம் நோட்டு.
ம்.
அந்த நோட்டில் என்ன பண்ணிட்டாங்க தெரியுங்களா? அந்த வாக்காளர் புகைப்படத்தோட இருக்கும்ல பேப்பரு, அதை கிழிச்சு அதில் ஒட்டிட்டாங்க, நோட்டுக்குள்ளே ஒட்டிட்டாங்க பக்கம் பக்கமாக ஏரியா ஏரியா.
ஆமா, ஆமா. ம். ம். ம்.
இப்போ அந்த அங்கே அக்ரஹாரம்னு ஒரு ஏரியா இருக்குன்னு வச்சுக்கோங்க, அக்ரஹார ஓட்டு லிஸ்ட்டை பூரா அந்த நோட்டுக்குள்ளே ஒட்டிட்டாங்க.
இத நீங்க பார்த்தீங்களா?
பார்த்தேன்,
ஆ.
நோட்டுக்குள்ளே ஒட்டிட்டாங்க. நீங்கள் வந்து நீங்கள் பேப்பராக கொண்டு போனால் வந்து சந்தேகம் இதாக இருக்கும்.
ம்.
நோட்டாக கொண்டுட்டு போய் ஒரு பேனாவும் இப்போ நோட்டை கொண்டுட்டு போகிறோம் போனீங்கன்னா என்ன தெரிய போகுது? அதில் ஒட்டிட்டாங்க. ஒட்டிட்டு இப்போ நீங்கள் இருக்கீங்க, ramkumar இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு காளை மாடு.
ம். ஆ. ம், ம்.
இப்போ நான் செந்தில் இருக்கேன்னா செந்திலுக்கு வந்து பசுமாடு.
ஆ.
இது மாதிரி சின்னதை அவங்களே ஒரு சின்னத்தை போட்டு கொடுத்துட்டாங்க.
ஆ.
காளை மாடுன்னா ஐநூறுரூவா போல, பசுமாடுன்னா முந்நூறுரூவா.
அது ஏன் ஏன் அது அப்படி?
அது சிம்பிள் சிம்பிள் லாஜிக். இது
இல்ல அது எதுக்கு காளை மாடுக்கும் பசு மாடுக்கும் என்ன வித்தியாசம் என்ன?
அது இது கொஞ்சம் இது
இல்ல ரெண்டு பேரும் ஒரே ஓட்டு தானே போட போறாங்க. அதுக்கு என்ன?
அதுதான் ஓட்டுக்கு இல்லைன்னு பணம் வந்து அந்த மாதிரி பெற்றுக்கிறதுக்காக.
ஆ. ஆ.
இப்போ திமுக காரங்கன்னா முந்நூறுரூவான்னு,
ஓ! ஓ கட்சி பார்த்து. ஆ, ஆ.
ஆமாம், திமுக காரங்கன்னா முந்நூறுரூவா.
ம்.
இப்போ வேற கட்சிக்காரனா இருந்தால் ஐநூறுரூவா.
ம்.
யாருக்கு இது?
ம்.
இந்த காசு எதுக்கு தெரியுமில்ல?
ம்.
பிரச்சாரத்துக்கு வர்றவனுக்கு.
ஓ! ஆ, ஆ.
இப்போ ஓட்டு போடுறவன், இப்போ ஏடிஎம்கே வந்து திமுக ஓட்டு போடுறேன்னு சொல்லலாம்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபா.
ம்.
அது மாதிரி சிம்பிள் வச்சு கொடுத்தாங்க. கொடுத்து அப்படிதான் அந்த பணம் பட்டுவாடா செஞ்சு தான் அங்கே இந்த வாக்கை வாங்கினாங்க.
ம்.
உண்மையிலேயே நேர்மையாக நீங்கள் வாக்கு வாங்கினீங்களா சொல்ல முடியுமா?
ம். ஏன்னா இப்ப நெறைய இடத்துல பரப்புரை போறப்ப
அதுக்கு ஆதாரம் இருக்கு, வீடியோ இருக்கு, ஆதாரமே இருக்கு, மொபைல் எல்லாத்தையும் இருக்கு. நீங்க கொடுத்ததை எடுத்து வச்சுருக்காங்க, ஆதாரம் இருக்கு.
ஆ. ஆ.
இப்போ இன்னும் கள்ள ஓட்டு போட்டதெல்லாம் பிடிச்சது இருக்கு, ஆதாரம் இருக்கு.
சரி அங்க தேர்தல் ஆணையம் எதுவுமே பண்ணலையா?
தேர்தல் ஆணையம் என்ன முடிச்சு?
ம்.
தேர்தல் ஆணையம் எப்போதும் போல மாமா வேலை பார்த்துச்சு.
அப்ப வந்து இவருக்கு அண்ணன் மேல வழக்கு போட்டது, இத்தன மணிக்கு மேல இது பண்ணது.
அதெல்லாம் நமக்கு தான், திமுகவுக்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ஓ!
அவங்களுக்கு மாமா வேலை பார்த்துச்சுங்க தேர்தல் ஆணையம்.
சரி நான் இன்னொன்னு கேட்கிறேன். இல்ல பெரிய வார்த்தை பேசுறத விட நம்ம இன்னொரு விஷயம் கேட்கலாம்.
ம்
இப்ப வந்து தேர்தல் ஆணையம்ங்கிறது தமிழக அரசோட கட்டுப்பாட்டுல இருக்கா என்ன?
ஆமா, அப்படிதானே கொண்டு போறாங்க. தமிழக அரசு தான் அவங்க சொ தமிழக அரசு என்ன சொல்லுதோ அதுதான் தேர்தல் ஆணையம் செய்யுது.
ஓ!
தேர்தல் ஆணையம் வந்து அங்க வந்து முழுக்க முழுக்க திமுகவோட திமுகவோட கூட்டணியா இருந்துச்சு தேர்தல் ஆணையங்கிறது.
ஆமா. சில பேர் என்ட்ட ம்.
திமுக இப்ப ஏற்கனவே ஒரு பதிமூணு பதினஞ்சு கூட்டணி இருக்கு, அது தேர்தல் ஆணையமும் ஒரு கூட்டணி.
இப்ப என்ட்ட பேசும்போது நான் செய்திக்காக பேசினேன். அப்ப வந்து இப்போ என்னால வர முடியாத சூழல்னால செய்திக்காரன் பேசும்போது என்ன சொன்னாங்க, எப்பவுமே வந்து தேர்தல் ஆணையம் சொல்றது தான் வந்து காவல்துறை கேட்கும்.
ம்
ஆனா ஈரோடுல வந்து காவல்துறைகள்ல சில பேர் சொல்றது தான் அ இந்த தேர்தல் ஆணையம் கேட்கக்கூடிய ஒரு சூழல் இருந்துச்சு அப்படின்னாங்க.
ம் ஆமா, அப்படிதான் இருந்துச்சு. அப்படிதான் எங்க கையும் களவுமா பணம் கொடுத்ததை புடிச்சுக்கிறாங்க பசங்க.
ம். ம்.
நீ வந்து அதை நடவடிக்கை எடுக்கணும்ல, ஒன்றும் பண்ணல. கள்ள ஓட்டு போடுறான்னு சொல்லி நம்ம பையனே பிடிச்சி போலீஸ்ல கொடுக்குறான்.
ஓ!
நீ அவனை கைது பண்ணணும்ல, பண்ணலையே, அவனே விட்டுட்டு போயிட்டான்.
ஆனா வெட்கமே படல.
ஆனா நாம் தமிழர் கட்சி இந்த மாதிரி கள்ள ஓட்டு போறாங்கன்னு போறான்னாங்க பாருங்க, நாம் தமிழர் கட்சி பசங்க நாலு பேரை பிடிச்சிட்டு போனாங்க.
ம். ஆ. ஓ!
அதான் அவங்க பண்ண சாதனை அங்க ஈரோட்ல.
ஆ.
நம்ம பசங்க போராடுறாங்க, நம்ம பசங்களை பிடிச்சிட்டு போகுது போலீஸ்.
ம். ம்.
கள்ள ஓட்டு போட்டவன பிடிக்கல.
எந்த ஊடகங்களும் இத வந்து பெருசா கேட்கல.
என்ன யார் பேசுறது?
ஆனா சில ஊடகங்கள் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோனே காட்டுறாங்க. அதுக்கப்புறம் அப்படியே விட்டுட்டாங்க. ம்.
ஊடகமே, எல்லா ஊடகமுமே திமுகவோட அடிவருடியா இருக்கும்போது நீங்க என்ன பண்ணுவீங்க?
ஓ! ஓ!
முழுக்க முழுக்க திமுகவுக்கு தான் பேசுது எல்லா ஊடகமுமே. எந்த ஊடகமாவது பொதுமக்கள் ஜனங்களுக்கு பொதுமக்களுக்கு பேசுதா?
ம். ம்.
பொதுமக்கள் ஜனங்களுக்கு பேச என்னைக்காவது பேசுதா அது?
ஆமா. அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு காலையில பத்து மணியில இருந்து இன்னைக்கு இப்ப நம்ம பேசிட்டு இருக்கோம்ல.
ம்
இந்த நாள் பத்து மணில நாளை காலைல பத்து மணி வரைக்கும் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கத்தோட போராட்டம்.
ம்
தமிழ்நாட்டுல உள்ள தலைநகரங்கள் இருக்குல்ல, அந்த தலைநகரம் முழுவதும் இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு. ஆனா எந்த ஊடகத்திலும் நான் ஒண்ணும் பெருசா பார்க்கல நானு.
ம் போடலையே. அது அந்த ஊட ஊடகம்லாம் எப்படி தெரியுங்களா?
ம்.
ஆளும் கட்சி ஆளும் அரசு சொன்னா போடும், எடுக்குன்னா எடுக்கும், போட சொன்னா போடும், எடுக்குன்னா எடுக்கும்.
ம். ம்.
இப்போ இந்த ஊடகம்லாம் வந்து உண்மையிலே மக்களுக்கு செயல்படுதான்னா இல்லை, அறவே கிடையாது.
ம்.
எப்படி நீங்க சொல்றீங்கன்னா, நீங்க இப்போ இதுவே சான்று, இப்போ நீங்க சொல்றீங்களே இதுவே சான்று. நீங்க மக்கள் பொதுஜனங்க போராடிட்டு இருக்காங்க, எந்த எந்த இதுல போடுது போடுறாங்க?
ம். ஆமா. நெறைய நெறைய விஷயங்கள் வந்து இப்போ சீமான் வந்து பெரியார் தான் பேசினார், பெரியார் தான் பேசினாருன்னாங்க. ஆனா அந்த கருங்கல் பாளையம் அந்த பகுதியெல்லாம் வந்து அண்ணன் போய் வந்து மக்களை சந்திச்சாங்க.
ம்
மக்கள்கிட்ட ரொம்ப பேசும்போது மக்கள் எல்லாம் சொன்னாங்க, இந்த இடத்துக்கு வந்து வேற எந்த தலைவர்களுமே வரல, நீங்க தான் ஏன் வந்தீங்க?
ம் ஆமா, அந்த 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 பகுதியில யார் வாழ்றா? அருந்ததியர் மக்கள் தான் அதிகமா வாழ்றாங்க.
ஏ- ஏன்னா அந்த விஜயகாந்த் கட்சியில உள்ள, அதாவது அப்போ விஜயகாந்த் ரசிகர் மன்றத்தை சேர்ந்தவங்க வந்து எங்களுக்கு சில வீடுகள் வந்து மேல கட்டி கொடுத்தாங்க. ஆனா வேற யாருமே எனக்கு கட்டி தரலன்னு சொல்லும்போது கூட அதை வந்து பெருசா யாருமே காட்டல.
ம்
பெரியார பேசிட்டார், பெரியார பேசிட்டார், பெரியார் மேல வந்து அவதூறு சொல்லிட்டாருனாங்களே தவிர பெரியார பேசுனதை தான் இவங்க வந்து சொன்னாங்க.
ம் ஆமா
பெரியார் பேசியதை தான் சீமான் பேசினார் அப்படின்னு கூட சொல்லல.
ஆமா, அவரு இப்ப திரும்ப திரும்ப அதுதானே தொடர்ந்து இன்னைக்கு கூட அதான் வலியுறுத்துறாரு.
ம்.
நான் பெரியார படம் பார்த்து சொல்லல, பெரியாரு படத்தை பார்த்து நான் கண்ணாடி போட்டிருந்தாரு, தாடி வச்சிருந்தாரு அப்படின்னா நான் சொல்லலை.
ம். ம்.
பெரியாரை பற்றி நான் படித்தேன், படிச்சுட்டு சொல்றேன், ஆதாரபூர்வமா நான் சொல்றேன்னு சொல்றாரு.
ம். ம்.
நீங்க அதை ஏன் அதை கூட நீங்க என்ன தெரியுமா சொல்றீங்க?
ஆஹ் பெரியாரை பேசிட்டாரு, அவதூறா. ஏங்க அவர் பேசினதாங்க பேசுறாரு, அவதூறா என்னங்க பேசுறாரு?
இது இது கூட பரவாயில்லண்ணே. நீங்க வந்து ஒரு கிளிப்பிங் ஒண்ணு காட்டுனீங்கல்ல, இந்த சன் நியூஸ்ல வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு, அதை நான் ஒன்றும் பார்க்கல.
ஆமா.
ஆனா நீங்க காட்டினதுக்கு அப்புறம் பார்த்தேன். அதுல அவர் சொல்லாததை கூட வந்து தலைவர் பிரபாகரன் சொன்னாலே நான் வந்து இனிமே பெரியார் நான் ஏத்துக்க மாட்டேன் அப்படின்றாப்புல சொல்லிடுறீங்க.
நான் ஆ, ஆமா.
அது போல வார்த்தை வந்து அண்ணன் பதிவு பண்ணலங்கிறத நான் பார்த்தேன்.
அண்ணன் அந்- அந்த மாதிரி வார்த்தை அண்ணன் அண்ணன்ட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க.
ம்.
என்ன கேட்குறாங்கன்னா, பெரியாரை பற்றி இது வரைக்கும் தலைவர் பிரபாகரன் அவர்களே வந்து இது மாதிரி பேசினது கிடையாதுன்னு ஒரு வாதம் பத்திரிகையாளர்கள். ஆமா, அவர் எந்த இடத்துலயும் வந்து பெரியாரை வந்து இதை இது பண்ணல, எந்த இடத்துலயும் பேசவே இல்லையே.
அங்க அங்க இருந்த வீடுகள்ல சுபாஷ் சந்திர போஸோட படம் இருந்தது.
பே அவர் ஆமா,
அந்த இடத்துல வந்து இவரோட பெரியாரோட படம் எதுவுமே கிடையாது அப்படின்றத பேசுறாரு.
அததான் சொல்லியிருக்காரு அண்ணன். என்ன சொல்லியிருக்காருன்னா, அங்க இருந்த வீடுகள்ல தலைவர்கள் உட்பட அஹ், சுபாஷ் சந்திரபோஸ் ஐயா அவரோட புகைப்படம் இருந்திருக்கு. அதுக்கு அடுத்து எம்ஜிஆர் இவரோட எந்த இடத்துலயும் பெரியார் படம்லாம் அவங்க வச்சுக்கலையே அப்படிங்கிற மாதிரி தான் கருத்து சொல்றாரு.
ம்.
இதை இவங்க என்ன பண்றாங்க, திருச்சி பெரியார் வந்துருச்சு.
அதனால வந்துச்சா? அது சன் நியூஸ்ல வந்துச்சா? ஓ.
பெ- பெரியார் பெ- பெரியார் பெ- பிரபாகரனே வந்து சொன்னாலும் நான் பெரியாரை ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி சொன்னது மாதிரி அப்போ போடுறாங்க.
இப்ப இது கூட வந்து பாத்தீங்கன்னா இல்ல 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 இல்லண்ணே, நான் என்ன கேக்குறேன், இவரு சொல்றதுங்கிறது கூட அந்த சன் நியூஸ்ங்கிறவங்க அந்த ஒரு ஊடகம் முழுவதுமே திமுகவோட சாதகமானதை அவங்க வந்து பேசுறாங்க.
எதுக்கு ஏத்துக்கணும்? நான் கேட்கிறேன், எதுக்கு ஏத்துக்கணும்?
அது வந்து ஏதோ அப்பப்ப நடக்கதான் செய்யணும்னு வச்சுக்கோங்க.
ம்.
ஆனா இங்க அண்ணன் திருமாவளவன்லாம் இருக்கிறாங்கல்ல, அவங்களாம் வந்து ஏதோ தமிழ் தேசியத்தை நான் தான் வந்து பார்த்தேன், நாங்க போகும்போது கூட வந்து இவர் சொன்னாப்புலாம் சொல்ல மாட்டேன், நான் ஆமக்கறிலாம் சாப்பிடல, நான் வந்து இது வெஜிடேரியன் தான் சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி இவர் பேச கூட ஒரு நம்ம ஏர்போர்ட் மூர்த்தி அண்ணன் கேட்டாரு, சாப்பிடல உப்பு இருந்துச்சான்னு கேட்டாரு.
ஆமா. ம். ம். ம்.
அவர் கேட்கும்போது எனக்கு ரொம்ப சுள்ளுன்னு இருந்துச்சு, என்னடா அது இப்படி கேட்டாரு என்ன.
ஆமா.
ஆனா நம்ம வந்து அதை சரிங்கிறோமா தவறாங்கிறோமாங்கிறத பாக்குறவங்க முடிவு பண்ணிட்டோம். இன்னைக்கு நேத்து இதெல்லாம் வந்து பேசும்போது அண்ணன் திருமாவளவன் அவர்களே பாத்தீங்கன்னா எதுக்காக யாருக்காக பேசுறாங்கன்னு இல்லாம ஒரு அவதூறு அள்ளி வீசுற அளவுக்கு ஒரு அடிப்படையா திமுக உறுப்பினர் கூட வந்து இந்த அளவு வந்து ஒரு பேச்சு பேச மாட்டான், இப்படி தாங்கி பிடிக்க மாட்டான்.
அவரு
அந்த அளவு வந்து ஒரு இது பிடிக்கிறத வந்து நீங்க எப்படி பாக்குறீங்க?
இல்லைண்ணே, அவர் முழுக்க முழுக்க இப்ப சமீப காலமா அவர் திமுகவோட கட்சியில மட்டும்தான் சேரல. அவர் முழுக்க முழுக்க திமுகவோட, அவர் ஒரு கட்சி வச்சிருக்காரு, அந்த கட்சியவே மறந்துட்டு பேசுறாரு அவரு.
அந்த கட்சியில எல்லாம் இருக்காங்க, ஆனா அந்த கட்சியில அவர் இல்ல.
ஆ- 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 அவர் இல்ல, அவர் வந்து மறந்துட்டு அவர் வந்து எப்போதுமே திமுக ஆள் மாதிரி தான் பேசிக்கிட்டு இருக்காரு. நீங்க கவனிச்சீங்கன்னா தெரியும், முழுக்க முழுக்க திமுக ஆள் போல தான் பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து இப்போ சமீப காலமா வன்மம், அண்ணன் சீமான் மேல வன்மத்துல பேசுறாரு.
ஏன்னா நம்ம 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 கூட தான் இருந்தான், நம்ம பின்னாடி உட்காந்துட்டு இருந்தான்.
என்ன வன்மம்? ஆஹ் முழுக்க முழுக்க வன்மம். இவர் மட்டும் இல்ல, இவர் ஒரு ஆளு, இன்னொருத்தர் இந்த பண்ருட்டியில ஒருத்தர் இருக்காரு, அவர் ஒரு ஆளு, ஆஹ் இந்த கம்யூனிஸ்டுகள்ல இருக்கிற ஒரு சில சில பேரு, நிறைய பேர் ஏன் இதை பேசுறாங்க, வன்மத்தோட பேசுறாங்கன்னா, இவங்க பேசுன தமிழ் தேசியம் எடுபடலை.
ம். ம், ம். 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 ம்.
எங்க அண்ணன் சீமான் பேசுன தமிழ் தேசியம் உலகம் முழுக்க உலகம் முழுக்க போய் எழுச்சியாகி எழுச்சியாகி இன்னைக்கு பயங்கர லெவல்ல போயிட்டு இருக்குன்னு வைங்களேன்.
ம்.
அதை தாங்க முடியாத வன்மம்.
நான் இன்னைக்கு சொல்றேங்க, நீங்க இது இது நாள் வரைக்கும் நீங்க தமிழ் தேசியம் பேசின அத்தனை பேருக்கும் சொல்றேன், உங்க தமிழ் தேசியம் வீழ்ந்துருச்சு. எங்க அண்ணன் சீமான் பேசிய தமிழ் தேசியம் எழுந்துருச்சு.
ம்.
அதுக்கு சான்று ஈரோடு இடைத்தேர்தலே ஒரு பெரிய சான்று.
ஓ! ம்.
இந்த இது இது இன்னமும் பேசுவாங்க இவங்கெல்லாம் வந்து இப்போ இவ்வளவு நாள் பேசுனதை விட இனிமேல் அதிகமாக பேசுவாங்க. இதெல்லாம் நம்ம எதிர்கொண்டு தான் இந்த நாம் தமிழர் கட்சி இந்த தமிழகத்துல வெல்லும். இதெல்லாம் பேசணும். என்னன்னு சொல்ல போனா நான் ஓப்பனா சொல்றேன், அண்ணன் இனிமேல் வந்து இந்த மாதிரி பேசக்கூடியவங்களுக்கு பதிலடி கொடுக்கணும்.
ம்.
அண்ணன் அண்ணன் பேசிக்கிட்டு இருந்தாலும் வேலைக்கு ஆகாதுன்னு.
ஆமா, ஆமா.
அவன் இங்க இருங்க, அஞ்சு வயசுல அண்ணன் தம்பி, பத்து வயசுல பங்காளி, அதுக்கப்புறம் பகையாளி.
ம். ம்.
நாம இப்போ இப்போ இருபது இருபத்தஞ்சு வயசு நாற்பது வயசு ஆகிட்டோம் எல்லாரும்.
ம்.
இனிமே பகையாளி தான், விட்டு தொலைஞ்சிட்டு அடிச்சிடணும் இனிமேல். அண்ணன்லாம் இனிமேல் சொல்லக்கூடாது.
கருத்தியெல்லாம் போட்டுற வேண்டியதுதான்.
கருத்தியெல்லாம் அடி, நீ கருத்தியெல்லாம் அடிச்சு நானும் கருத்தியெல்லாம் அடிக்கிறேன், வா பேசுவோம், ஒரு தளத்துல பேசுவோம்.
<chuckles> ஆ.
நீ இன்னும் தலைவரை பேசி பார்த்தங்கிற, நாங்களும் தலைவரை பார்த்தோன்னு சொல்றோம், பேசுவோம்.
அது எந்த காலம்? ஆமா.
அது நீங்க பார்த்த எந்த காலம், நான் பார்த்தது எந்த காலம்னு பேசுவோம்.
நீங்க என்ன செஞ்சீங்க? நம்ம என்ன செஞ்சோம்?
நீங்க என்ன செஞ்சீங்க, நாங்க என்ன செஞ்சோம்னு பேசுவோம்.
உங்க ஆளுங்க யார் தலைவருங்கிறாங்க, நம்ம யார தலைவருங்கிறோம்.
நீங்க யாரை ஏத்துக்கணும்னு பேசுவோம்.
அ.
நீங்க போய் பார்த்தப்போ போரே இல்லை, நாங்க போய் பார்த்தப்போ போர் உச்சத்துல இருந்துச்சு, அதை பத்தி பேசுவோம்.
ம்.
அப்ப நீங்க என்ன பண்ணீங்கிறத பேசுவோம்.
ஆமா. ரெண்டாயிரத்தி ஒன்பதுலங்க.
உச் ரெண்டாயிரத்தி ஒன்பது உச்சத்துல இருக்கும்போது நீங்க என்ன பண்ணீங்க?
ம்.
இதே திமுக கூட்டணியில காங்கிரஸ் கூட்டணியில இருந்தீங்கல்ல, நீங்க என்ன பண்ணீங்க தமிழ் தேசியத்திற்காக, அந்த ஈழ தமிழர்களுக்காக நீங்க என்ன பண்ணீங்க, அதை பேசுவோம்.
ஆமா, ஆமா. ம்.
இன்னைக்கு தன் தமிழ் தேசியத்தை பேசக்கூடிய அத்தனை பேரையும் சொல்றேன், நீங்களே என்ன பண்ணீங்க அப்படிங்கிறத பேசுவோம்.
ம்.
எங்க அண்ணன் சீமான் பண்ணதை நாங்க பேசுறோம்.
ஆமா.
நாங்க அண்ணன் கூட வேணாம், நாங்களே பேசுறோம், நாங்க வர்றோம், எந்த இடத்துக்கு வேணாலும் நாங்க வர தயாரா இருக்கோம், பேசுவோம்.
ம். அவ்வளோதான், அவ்வளோதான்.
நீங்க இப்ப வந்து நீங்க முழுக்க முழுக்க வன்மத்தோட பேசிக்கிட்டு இருக்கீங்க.
ம்.
அண்ணன் வளர்றது பிடிக்காம நீங்க பேசிக்கிட்டு இருக்கீங்க. உண்மையிலே சொல்றேன், எங்க அண்ணன் வளர்றது உங்களுக்கும் பாதுகாப்பு, அதை புரிஞ்சுக்கிட்டு பேசுங்க.
ம். ஆமா, ஆமா. ஆனா இது வரைக்கும்ண்ணே, நான் பார்த்த வரைக்குமே நுனிச்ச நுனிச்சேர்ல உட்கார வச்சு தான் வந்து இவர் வந்து பேசும்போது அண்ணன் திருமாவளவன் இன்னைக்குமா?
இன்னைக்கு முத கொண்டு இன்னைக்கு முத கொண்டு இப்படி உட்காந்துருக்காருங்க.
ம். ஆ, ஆ. என்ன அப்ப இத வந்து நீங்க நுனிச்சேர்ல இருக்கிறவங்க கடைசியில இப்படி உட்கார்ந்து ஒரு ராஜ கம்பீரமா பேசணும்னு வச்சுக்கோங்க.
எங்க அண்ணன் அப்படியெல்லாம் டீல் பண்ண மாட்டாருங்க யாரையும். ம்
அதுக்கு அவனாச்சும் நாம் தமிழர் கட்சி வளரணும்ல.
அதை தான் சொல்றேன், அதை அதுக்கு தான் சொல்றேன்.
<laughs>
உங்களுக்கு எங்க அண்ணன் வளர்ந்தா உங்களுக்கும் பாதுகாப்பு, உங்களுக்கும் உரிமைகள் இருக்கு.
ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்குன்னா அங்க நொங்கு கூட தர மாட்டான்.
நீங்க ஆமா, நாங்க வந்து நாங்க வந்து இன்னும் அன்னையிலேருந்து இன்னை வரைக்கும் அண்ணன் சொல்லிட்டு இருக்கோம்.
<laughs>
நீங்க எப்ப பார்த்தாலும் எங்களை வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆ. ஆ. ம்.
அவர் உங்க உங்களுக்கு உங்களை உங்களை என்னைக்காவது ஏத்து பேசியிருக்காரு அவரு? இல்ல உங்களுக்கு மதிப்பு
இன்னை வரைக்கும் நம்ம இப்ப பேசுன பார்த்தா கூட திட்டுவாரு.
பே
இப்ப ஏன்பா அதெல்லாம் பேசுறீங்க?
ஆமா கடந்து ஆமா அப்படிதான்.
கடந்து போங்கப்பா. அதுல என்ன ஒரு இதுனா போயிடுதுன்னானே, அண்ணன் ஆரம்பத்துல வந்து இதுதான் சொல்றாரு. சொல்றாருங்கும் போது ஒரு பொறுமைக்கும் ஒரு எல்லை உண்டு இல்ல. புழுவை தட்டிக்கிட்டே இருந்தா அது கூட வந்து எந்திரிச்சு அடிக்கும் பாருங்க.
ஆமா.
அது போலதான் நாங்கெல்லாம் வந்து சில சமயங்கள் ஐயா பெரியார் வந்து பேசும்போது இவங்க அண்ணன் வந்து என்ன சொல்லுவாருன்னு பாத்தீங்கன்னா, ஏன்பா வேற அரசியல் இல்லையாப்பா, ஏன்பா இதெல்லாம் பத்தி பேசுறிய, எல்லாம் நவருப்பான்றாரு.
ம் ம்
சரி அண்ணன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுருவோம். இப்ப அண்ணன் ஈரோடுல போய் பெரியார் மண்டானாங்க.
அண்ணனே பேசுறாருல்ல,
ஏ பெரியாரே மண்ணு தாண்டா போடன்ட்டாரு.
அதுதான் இப்ப அவர்
தமிழை சனின்னு சொன்னா அந்த சனியனை ஒழிக்கிறதாண்டா என்னோட வேலை அப்படின்ட்டாரு. அப்ப இதுல இருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, தமிழ் தேசியம் அப்படிங்கிறத இது வரைக்கும் பேசினவர்கள் நிறைய பேர் வந்து உழைச்சிருக்கீங்க.
அதுதான்.
ஆனா உழைச்சிருக்கங்கிறது வேற, அதை உணர்ந்து வந்து உளமாற கொண்டு போய் சேர்த்திருக்கிறதுங்கிறது வேற.
ஆமா
உளமாற சேர்த்தது வந்து அண்ணன் சீமான் தான்.
ஆமா
இனி நாம் தமிழர் கட்சியில ஒவ்வொரு நாளும் வந்து உயர்வு தான் இருக்கும். அதானே
இல்ல அதுதான் சொல்றேனே. இனி தமிழ் தேசிய களத்துல, தமிழ் தேசிய அரசியல்ல ஏறுமுகம்னா எங்க அண்ணன் சீமான் தான்.
அரசியல்ல. ம்.
உங்களுக்கெல்லாம் இனி இறங்கு முகம் தான். நான் இன்னைக்கு சொல்றேன் பகிரங்கமா. இன்னொன்னு ரெண் இது இது அண்ணன் திருமாவளவன் போன்ற ஆட்களுக்கெல்லாம் நான் சொல்றேன், நீங்க தொடர்ந்து இந்த மாதிரி வன்மத்தை நீங்க பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா பெரியாருக்கு என்ன நடக்குது இன்னைக்குன்னா அதே நிலைமை உங்களுக்கு நடந்துடும்.
ம்.
எச்சரிக்கை. இதே இதே பெரியார பேசுற அண்ணன் நாளைக்கு சி திருமாவளவன் அண்ணன் பேசிட்டாரா என்ன ஆகும்?
என்ன ஆகும்? அவ்வளவுதான்.
எல்லாரும் பேச ஆரம்பிச்சிருவான்.
ஆமா
நான் அண்ணன் பேசாத வரைக்கும் உங்களுக்கு நல்லதுன்னு நினைச்சுக்கோங்க. அவர் பேச ஆரம்பிச்சோன்னா எல்லா பேரும் பேச ஆரம்பிச்சிருவான்.
ஆமா. ஏன்னா அண்ணன் சீமான் வந்து சிறைக்கும் வந்து பயந்த ஆளு கிடையாது, எந்த வித திரைக்கும் பயந்த ஆளு கிடையாது.
ஆமா
ஏன்னா திரை கிடைக்காதுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் வந்து இதுல வந்து பேச ஆரம்பிச்சாரு. அதே போல தரையை பத்தி அவர் வந்து என்னைக்கும் வந்து கவலைப்பட்டதே கிடையாது. இந்த தரையிலன்னா வேற எந்த தரையில நின்னு நான் பேசுறேன், ஆனா அந்த தரை எனக்கு சொந்தமாகும்னு நினைக்கிறவர் தான்.
ஆமா ஆமா
ஆனா இதை புரிஞ்சுக்கிட்டு இங்க இருக்கிறவங்க நீங்க தமிழ் தேசியம்னா என்னன்னு வந்து பேசி அண்ணன் சீமான்ட்டு விவாதிக்கிறதா இருந்தாலும் விவாதிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னு எங்கள்கிட்ட விவாதிக்கிறதுனா கூட விவாதிக்க தயாரா இருக்கிறோம் நாங்க.
ஆமா.
இந்த இந்த தளத்துல என்ன செய்யறீங்க? ஒரு சாதிய மறுப்புக்கு என்ன செய்திருக்கீங்க? சமூகத்துக்கு என்ன செய்திருக்கீங்க? சீமான் கட்சி வெல்லல. இன்னைக்கு நம்ம ஊடகம் இருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும்.
ம்.
சீமான் கட்சி வெல்லல, சீமான்ட்ட ஒரு ஆள் கிடையாது. ஆனா நாம் தமிழர் கட்சியில அந்த அண்ணன் சீமானின் தம்பியாக இருக்கிற நான் வச்சு நடத்துற ஊடகம் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பிரச்சனையும் வந்து கலந்துகிட்டு இருக்கு.
இல்லை, இன்னொரு நீங்க இன்னொரு பதிவு பண்ணணும்.
ம்.
சமூக நீதி எல்லாம் பேசுறீங்கல்ல, நீங்க சமூக நீதி வச்சிருக்க கட்சியோட கூட்டணி வச்சிருக்கீங்கல்ல, எங்க வேங்கைவயல் பிரச்சனைங்க.
ம். ம்.
அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி சொல்றாரு, ஏங்க மலம் கலந்து வேற சமூகத்தை சேர்ந்தவங்க, ஆனா குற்றவாளியாவே அந்த சமூகத்தையே கொண்டு நிப்பாட்டிட்டாங்க. அதை தாங்க அவர் சொல்றாரு. இப்ப அந்த ஒரு சமூகத்து தண்ணி டேங்க்ல தான் அந்த மலத்தை கலக்குறாங்க.
ம். ம்.
அப்ப அந்த சமூகத்தை சேர்ந்தவனே எப்படிங்க கலப்பான்?
அதை எப்படி குடிப்பான்?
அதை எப்படி குடிப்பான்?
ஆ.
இது இது ஒரு அடிப்படை ஒரு இது இது கூட தெரியாம இந்த விசாரணை நடக்குது.
அப்ப அப்ப இது எல்லாத்தையும் பார்க்கும்போது, ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது, இனி ஒரு காலத்துல அரசியல் அப்படின்னா சீமானுக்கு முன் சீமானுக்கு பின், நாம் தமிழருக்கு முன் நாம் தமிழருக்கு பின் தான் இங்க தமிழக அரசியல் வரலாறு இருக்குங்கிறான்னு தெரியுது.
ஆமா.
பார்த்துட்டு இருக்க அத்தனை பேரும் உறுதியா இருங்க, எப்பவும் வந்து சிதையாம இருங்க. அது ரொம்ப முக்கியமா தேவைப்படுது. இங்கே ரொம்ப நாள் கழிச்சு அண்ணனோட கருத்துக்களை வந்து இந்த இடத்துல வந்து பகிர்ந்துக்கிறதுக்கு இந்த நேரத்தை வந்து ஒதுக்குன அண்ணனுக்கும் சரி, பார்த்துருக்க உங்களுக்கும் சரி, என்னோட நன்றியும் வணக்கமும்.
நன்றி, வணக்கம்.